அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷேக், இப்போ உம்ரா முடிச்சுட்டு மொட்டை அடிக்கிறாங்க, அது சிறந்ததா அல்லது அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் இடையில தக்சீர் பண்றாங்க, அதாவது சுருக்கி கொள்ளி முடியை வெட்டி கொள்றாங்களா அங்கே, அது சிறந்ததா?
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம உம்ராவுடைய கடமையை முடிச்சுட்டு கடைசியாக செய்கிற கடமை தான் இந்த ஹல்க் பண்றது, முடியை வலிக்கிறது, அதே மாதிரி முடியை சோட் பண்றது. இப்போ இதுல முடியை வலிக்கிறது சிறந்தது. ஹஜ்ஜுடைய அந்த கடமையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அந்த முடியை வலிக்கிறவங்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானான்னு சொல்லி போட்டு திரும்ப கடைசியாக குறைக்கிறவங்களுக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த தக்சீர் பண்ணும்போது, குறைக்கும் பொழுது அதிகமான மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு சின்ன இந்த பகுதியை எடுத்து கட் பண்ணிடுறாங்க, அல்லது இங்கால 4 முடி 5 முடி 10 முடி அப்படின்னு கட் பண்றாங்க. இது வந்து சரியான முறை கிடையாது. இப்படி செய்யறது வந்து ஒரு சரியான முறை கிடையாது. ஏன்னா கருத்து முரண்பாடு இருந்தாலும் அது சரியான முறை கிடையாது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொன்னா, முஹல்லிகீன ருஉஸக்கும் முகஸ்ஸிரீன், அதாவது முடியை அவர்கள் தலைமுடியை முழுமையாக வலிப்பார்கள். இப்ப முஹல்லிகீன வலிக்கிறதுன்னு சொன்னா வந்து ஒரு பகுதி ஒரு பகுதியை வலிக்கிறது இல்லையே. அப்ப எனவே முழுமையாக வலிக்கிற மாதிரி முழுமையாக சோட்டாக்கணும். அதாவது முடியை முழுமையாக எல்லா எங்கால எங்கால எல்லா பகுதியிலையும் நம்ம என்ன செய்யணும், சோட்டாக்கி வெட்டணும். சும்மா அந்த 3 முடி 4 முடி வெட்டுறதெல்லாம் வந்து கிடையாது. அது இப்ப ஒரு பிழையான நடைமுறை என்பதை அதிகமான அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுல சரியான நிலைப்பாடு, ராஜிஹா நிலைப்பாடு வந்து எல்லா பக்கத்துல இருந்தும் முடிய சோட் பண்றது, குறைக்கிறது என்பதுதான் சரியான.